ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளிக்கு நாம் கொடுத்துள்ள தலைப்பு மகாமந்திரத்தின் மகிமை. மகாமந்திரத்தின் மகிமை என்ற தலைப்பு. அதாவது ஏற்கனவே ஒரு காணொளியில் கலியுக யுக தர்மங்கள் குறித்தும் கலியுக தர்மம் ஹரிநாம சங்கீர்த்தனம் என்று நாம் தெளிவாக விளக்கியிருந்தோம். அப்போது இந்த மகா மந்திரத்தை ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த மகா மந்திரத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம். ஆதலால் தான் இந்த மகாமந்திர மகிமை என்ற காணொலியே இடம்பெறுகிறது. அதாவது விஷ்ணு பகவான் பகவான் நாம் அவருடைய தச அவதாரங்களான இந்த பத்து அவதாரங்களினுடைய பகவான் எடுத்துள்ள இந்த பத்து அவதாரங்களினுடைய பெயரை குறிப்பிட்டாலும் இந்த அவதாரங்களில் மிக முக்கிய அவதாரங்களான ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், இது பகவானுடைய உன்னத நாமங்கள். இந்த நாமங்களை நாம் ஹரிநாம சங்கீர்த்தனம் வாயிலாக தொடர்ந்து ஜபிக்கும் பொழுது எவ்வாறு பலன் கிடைக்கிறது, நாம் எந்த வகையில் இந்த பலனை அடைய பெறுகிறோம் என்பதுதான் இங்கே தெளிவாக இந்த காணொலியிலே விளக்கப்பெற உள்ளது. அதாவது பதினெட்டு புராணங்களில் ஒன்றான பத்ம புராணத்திலே இந்த மகாமந்திரத்தினுடைய விளக்கம் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இங்கே பக்தர்கள் தெளிவாக கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பதினாறு வார்த்தைகள் அடங்கியது இந்த மகாமந்திரம். அதாவது மந்திரம் என்றால் சக்தியை கொடுப்பது, மகாமந்திரம் என்றால் மந்திரத்திற்கெல்லாம் தலையாய மந்திரம் மகாமந்திரம். ஆதலால் தான் இந்த மந்திரத்துக்கு மகாமந்திரம் என்று பெயர். இந்த மகாமந்திரம் பதினாறு பதினாறு சிக்ஸ்டீன் பதினாறு வார்த்தைகளை உள்ளடக்கியது. அதில் முதல் எட்டு வார்த்தைகள் கிருஷ்ணநாமத்தையும் அடுத்து வரும் எட்டு வார்த்தைகள் ராமநாமத்தையும் குறிக்கிறது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே எட்டு வார்த்தைகள். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே எட்டு வார்த்தைகள். இதில் பகவான் கிருஷ்ணருடைய நாமம் நான்கு முறை இடம்பெறும். ஹரே கிருஷ்ண ஒரு முறை, ஹரே கிருஷ்ண இரண்டாவது முறை, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, நான்கு கிருஷ்ண நாமங்கள். பத்மபுராணத்தில் விளக்கம் எவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ளது என்றால், ஒரு முறை நீங்கள் கிருஷ்ணநாமத்தை ஜபித்தால், ஹரே கிருஷ்ணா என்று நீங்கள் அழைத்தாலே, ஹரே கிருஷ்ணா என்றால் ராதே கிருஷ்ண என்றுதான். ஏனென்றால் தாயார் தான் முதலில் இடம்பெறுவார், ராதே கிருஷ்ண என்றுதான் பொருள். அதே போல நீங்கள் ஹரே ராமா என்று சொன்னால் சீதாராமரை நாம் ஜபிப்பதுதான் கணக்கு. அந்த வகையிலே இங்கே ஹரே கிருஷ்ணா இந்த நான்கு கிருஷ்ணநாமங்கள் இடம்பெற்றுள்ளது. ஒரு முறை நாம் கிருஷ்ணநாமத்தை ஜபித்தால் தச அவதாரங்களுடைய மூல அவதாரமான பகவான் விஷ்ணுனுடைய நாமத்தை மூன்றாயிரம் முறை ஜபித்ததற்கு சமம். Three thousand times. When one time I pronounce Hare Krishna, it equals to three thousand times of Bhagavan Vishnu Nama. அப்பொழுது நான்கு கிருஷ்ண நாமங்கள் இடம்பெற்றுள்ளன மகாமந்திரத்திலே. அப்போது மூன்றாயிரம் இன்ட்டு நாலு நீங்கள் பெருக்கினால் பனிரெண்டாயிரம் பனிரெண்டாயிரம் முறை பகவான் விஷ்ணு நாமத்தை ஜபித்தற்கு சமம். எப்பொழுது இந்த நான்கு கிருஷ்ண நாமங்களை சொன்னாலே. இன்னும் மகாமந்திரம் முடிவு பெறவில்லை. அடுத்ததாக நான்கு ராமநாமங்கள் இடம்பெற்றுள்ளன. ஹரே ராமா ஒரு முறை ராமநாமம், ஹரே ராமா ஒரு முறை ராமநாமம், ராம ராம ஹரே ராம ஹரே ராம ராம ராம, நான்கு ராமநாமங்கள். ஒரு முறை நாம் ராமநாமத்தை ஜபித்தால் ஆயிரம் முறை விஷ்ணு நாமங்களை ஜபித்ததுக்கு சமம் என்று பத்ம புராணம் கூறுகிறது. அப்பொழுது இங்கே நான்கு ராமநாமங்கள் இடம்பெற்றுள்ளன. நான்கு இன்ட்டு ஆயிரம் நான்காயிரம். ஏற்கனவே கிருஷ்ணநாமத்தை ஜபித்தோம் அல்லவா, அங்கே கணக்கு நாம் வைத்து கொண்டுள்ளோம். பனிரெண்டாயிரம் விஷ்ணு நாமங்களை ஜபித்ததற்கு சமம். இந்த நான்காயிரத்தை கூட்டுங்கள். அப்பொழுது பதினாறாயிரம் முறை. ஒரு முறை இந்த மகாமந்திரத்தை நாம் ஜபித்தால் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற ஒரு முறை நான் ஜபித்தால் பதினாறாயிரம் முறை விஷ்ணு நாமத்தை ஜபித்ததற்குண்டான அந்த மிகப்பெரிய பலன், அந்த மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஆதலால் தான் பெரியவர்கள் இந்த ராமநாமத்தையும் கிருஷ்ணநாமத்தையும் தொடர்ந்து உச்சரித்து கொண்டு வந்தார்கள். நம் மூதாதையர்கள், உங்க நம்முடைய மூதாதையர்களை கணக்கில் எடுத்தால் தொடர்ந்து அவர்கள் ராமா கிருஷ்ணா கோவிந்தா என்கிற இந்த நாமத்தை தான் தொடர்ந்து வீட்டிலே ஜபிப்பார்கள். இந்த மகாமந்திரம் அவ்வளவு பிரசித்தி பெற்ற மந்திரம். ஆதலால் மகாமந்திரத்திற்கு தோஷமே கிடையாது. பக்தர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, காலையில் எழுந்தவுடனே ஜபிக்கலாம், நீங்கள் ஏதாவது அலுவலக பணிக்கு செ பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், உதாரணத்திற்கு ஒரு ரயில் வண்டியிலோ பேருந்திலோ அல்லது ஒரு கார் பயணமோ, நீங்கள் எங்கு எப்படி பயணம் செய்து கொண்டிருந்தாலும் இந்த மகாமந்திரத்தை ஜபிக்கலாம். யாரையாவது நாம் சந்திப்பதற்கு சென்று அங்கே சற்று பொறுங்கள், நீங்கள் ஒரு பத்து நிமிடம் காத்திருங்கள், இன்னார் வந்து உங்களை சந்திப்பார் என்று கூறுகிறார்கள் அல்லவா, அந்த இடைப்பட்ட நேரத்திலும் நாம் இந்த மகாமந்திரத்தை ஜபிக்கலாம். எங்கு வேண்டுமானாலும் மகாமந்திரத்தை ஜபிக்கலாம், தோஷம் கிடையாது மகாமந்திரத்திற்கு. ஆதலால் இந்த மகாமந்திரத்தை பக்தர்கள் தொடர்ந்து ஜபித்து வாருங்கள். தொடர்ந்து சாண்ட், ஆங்கிலத்திலே அழகாக சாண்ட் என்ற ஒரு வார்த்தை உண்டு. ப்ளீஸ் சாண்ட் this மகாமந்திரா, தயவு செய்து இந்த அரிநாமத்தை ஜபியுங்கள். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை நீங்கள் பல்வேறு டியூன் என்று அழைப்பார்கள் அல்லவா, பல்வேறு வடிவத்திலே நீங்கள் பாடலாகவும் ஜபிக்கலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. இது போன்ற உங்களுக்கு பிடித்த எண்ணற்ற டியூன் என்று அழைக்கக்கூடிய அந்த பாடல்கள் வாயிலாகவும் நீங்கள் இந்த மகா மந்திரத்தை ஜபிக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. எங்கு வேண்டுமானாலும் ஜபிக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் ஜபிக்கலாம். மங்கள காரியத்திலும் இதை ஜபிக்கலாம். அமங்கலங்கள், உதாரணமாக ஒரு மனிதனுடைய இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அங்கே கூட இந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தை நாம் ஜபிக்கலாம். அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்கு அது பெருவகையிலே வழிவகை செய்யும். ஆதலால் தான் ஒரு வைணவர் மறைந்து விட்டார் என்றால் அங்கே பஜனைகள் கீர்த்தனைகள் நடைபெறும். அங்கே இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் முக்கியமாக நடைபெறும். ஆதலால் ஹரிநாம சங்கீர்த்தனத்துக்கு தோஷம் கிடையாது, இதற்கு காலம் கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் இந்த ஹரிநாமம் ஜபிக்கப்படலாம். ஆதலால் please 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 chant Hare Krishna Mahamantra. தயவு செய்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து இந்த பிறவி பெருங்கடலை நீங்கள் நீந்துங்கள். அதற்கு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறி இந்த சிறிய காணொளியை அடியேன் நிறைவு செய்கிறேன். இது குறித்து ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் அடியனுடைய தொலைபேசியிலோ அல்லது நேரடியிலோ சந்தித்து நேரடியாகவோ சந்தித்து நீங்கள் உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், கிருஷ்ண பக்தியிலே முன்னேறி நாம் ஆத்ம ஞானம் அடைவோம். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.